தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே எங்களுக்கு முன்பாய் சென்று எங்களுக்கு வழிகாட்டி எங்கள் பாதைகளை தெளிவுபடுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை தேடி வருகிறீரே, திடப்படுத்தி ஆசீர்வதிக்கிறீரே, நன்மைத்தனங்களில் இரக்கத்தில் எங்கள் வாழ்வை வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. அன்பும் இரக்கமும் கிருபையும் ஆசீர்வாதமும் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாயிருக்க கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. அப்பா, நீரே எங்கள் வாழ்விலே எங்கள் குடும்பத்திலே ஆசீர்வாதத்தை கொடுத்து நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவாக்கினராக வாழ இறைவாக்கு பணிக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து செயல்பட செய்தீரே, நன்றி அப்பா. எங்கள் வாழ்வும் குடும்பமும் உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தால் உருவாக்கப்பட்டது, நிலைத்திருந்ததே, நன்றி. கட்டி எழுப்பினீரே, நன்றி அப்பா. பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி. உம்முடைய வல்லமை, உம்முடைய அன்பு, உம்முடைய ஆறுதல், உம்முடைய தேறுதல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த இரவிலே கிடைக்கப் பெறுவதாக. இரவை ஆசீர்வதியுங்கள், இரவை பொறுப்பெடுங்கள். இரவு முழுவதும் வல்லமையான கரம் எங்கள் வாழ்வும் இரவு முழுவதும் வல்லமையான கரம் எங்கள் வாழ்வை திடப்படுத்துவதாக, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வாதத்திலே வேரூன்ற செய்வதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்கி ஆசீர்வாதமான கனவுகளோடு அதிகாலையிலே உம்மை தேடி வர எங்கள் உறக்கத்தை, கனவுகளை நீரே பொறுப்பெடுப்பீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.